வணக்கம். இங்கே மது பிரியர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பக்கத்தில் ஒயின் ஷாப் இருக்குது. இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாங்கன்னு ஒரு பாட்டு பண்ணோன்னே இப்போ இருபது ரூபா விற்கிறதா சொல்கிறாங்க. அந்த கருத்தை அவங்ககிட்ட கேட்போம். என்ன விலை விற்கிறாங்க இப்போ பாட்டிலுக்கு?
சொல்லு சொல்லு. டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபா சொல்லு.
இருபது ரூபாய்.
இருபது ரூபா. திருப்பி கொடுத்தா காசு தரதா சொல்கிறாங்களா? அது ஒரு பாட்டில் திருப்பி தான் காசு தராங்க அப்படிங்களா?
பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்கு.
நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள்.
அவரு அவர் தெலுங்கு.
తెలుగు
ஆ, எவ்வளோ எவ்வளோ கொடுத்து வாங்குறீங்க?
నాకు తెలుగు వచ్చు.
தெலுங்கா? தெலுங்கு చెప్పు చెప్పப்பா
தெலுங்குல கூட சொல்லு, பரவாயில்ல சொல்லு.
சொல்லு. இருபது రూపాయలు ఎక్స్ట్రా తీస్తున్నారు.
ఇరవై రూపాయలు ఎక్స్ట్రా తీస్తున్నారు, పది రూపాయలు రిటర్న్ ఇస్తారు బాటిల్ ఇస్తే.
ఓహో, ఇప్పుడు విజయ్ విజయ్ చెప్తే చెప్పినా ఇప్పుడు అందరూ ఇలాగా తీసుకున్నారు నీ దగ్గర.
అందంతే.
Okay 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 okay. நீங்கள் சொல்லுங்கள் தம்பி. இப்போ பாட்டிலுக்கு இருபது ரூபா வாங்குறாங்களா? இருபது ரூபா வாங்கிட்டு பத்து ரூபா வந்து பாட்டில் கொடுத்தா திருப்பி தராங்க.
பத்து ரூபா வாங்குறாங்க.
ஆ
அதுவே கேட்டு இன்னும் அதுக்கு முடிவு வரல. பத்து ரூபா வாங்குறாங்க தான்.
ஆ ஆ ஆ ம்
இப்போ பாட்டிலுக்கு இருபது ரூபா வாங்குறாங்க. அந்த பாட்டில் வந்து ஒரு ஆளுக்கு அஞ்சு பாட்டில் தான் கொடுன்றாங்க.
ஆ
அஞ்சு பாட்டில் அஞ்சு கிலோமீட்டர் குடிக்கிறவன் வந்து அஞ்சு பாட்டில் வந்து அவன் வீட்டுக்கு போய் குடிக்கிறவன் சேர்த்து வச்சு எடுத்து வந்து போடுவான்.
ஆ ம்
அது அஞ்சு பாட்டில் கொடுத்தாக்கா அவன் என்ன பண்ணுவான்?
ரிட்டர்ன் வாங்க மாட்டேன்றாங்க.
அதுவும் கிடையாது, செல்லாதுன்றானுங்க.
ம் ம்
அப்போ பாட்டில் ஸ்டிக்கர் டேட்டாவது போட்டு கொடுக்கணும், இத்தனை நாளில்
ஆ
டேட்டும் கிடையாது.
கொடுக்கணுன்ட்டு. அந்த டேட்டும் கிடையாது. அப்போ அவன் என்ன பண்ணுவான், ஒரு நாலு நாள் கழிச்சு எடுத்துன்னு வரான் பத்து பாட்டிலு.
ம் சரி.
அதை அவங்க வாங்க மாட்றாங்க.
கொடுத்தா பத்து பாட்டில் நாங்கள் வாங்க மாட்டோம், தர மாட்டேன்றாங்க.
பாட்டிலுக்கு காசு கொடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே செங்கல்பட்டு மாவட்டம் மட்டும்தான். இது இதே குரோம்பேட்டை தாண்டி போனால் அந்த பக்கம்லாம் பாட்டில் வாங்குறதே இல்லை, ஸ்டிக்கரும் இல்லை.
ஆ
இங்கே மட்டும் தான் வாங்குறாங்க. அப்போ சிட்டியில் வாங்கலாம் என்ன பண்ணுவாங்க?
அது அதாவது விஜய் அவர் வந்து பத்து ரூபான்னு பண்ணோடனே இருபது ரூபா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பத்து ரூபான்னு பணம் தான் அந்த கலவரமே ஆச்சு கரூரில். அது பண்ணது காரணமே அவங்க தான்.
ஆ,
அந்த பத்து ரூபா பாடுறதுனால தான் அந்த பிரச்சனையே ஆச்சு.
பிரச்சனையாச்சு.
ஆமாம், அது இப்போ வந்து பத்து ரூபா வாங்குறதுனால இப்போ கொடுத்து வாங்கினா பிரச்சனை இல்லை. எக்ஸ்ட்ரா அந்த பத்து ரூபா இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, பாட்டில் கொடுத்து பத்து ரூபா வாங்கி போயிடுவான்.
ஆ
இல்லைன்னா இது தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணால் பரவாயில்ல, இங்கே மட்டும் பண்ணாக்கா எப்படி? அப்புறம் சென்னையில் குரோம்பேட்டை தாண்டியில் தாம்பரத்தை தாம்பரத்துலாம் அந்த பாட்டில் சிக்கு பத்து ரூபா வாங்குறதே இல்லை,
ம்
செங்கல்பட்டு மாவட்டம் மட்டும்தான்.
இங்கே மட்டும் தான் வாங்குறாங்க. அப்போ இங்கே வாங்குற பாட்டில் மட்டும்தான் ரீப்ளேஸ் போதா?
ஆ
அப்போ அங்கே வாங்குற பாட்டில் என்ன ஆச்சு?
அதனால் பாட்டில் வாங்குறது கிடையாது.
வாங்குறது இல்லை, பத்து ரூபா வாங்குறது இல்லை.
இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆமாம், எதுவும் இல்லை.
ஆ
அந்த பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறதோட சரி, அதுவும் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறது இல்லை, இங்கே இருபது ரூபா வாங்குறாங்க, அங்கே பத்து ரூபா வாங்குறாங்க, அவ்வளோதான்.
ம் சரி சரி. ஏங்க நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ வாங்குறாங்க?
பாட்டிலுக்கு இருபது ரூபா வாங்குறாங்க சார்.
பாட்டிலுக்கு இருபது ரூபா வாங்குறாங்க.
ஆமாம் சார்.
திரு திருப்பி கொடுத்தா பத்து ரூபா. இங்கே மட்டும் இங்கே மட்டும், மற்ற ஏரியாவில் கிடையாது.
திருப்பி கொடுத்தா பத்து ரூபா கொடுக்குறாங்க. ஆமாம் சார். இப்போ நான் வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரேன்.
ஆ
என் ஒயின் ஷாப்புக்கும் என் வீட்டுக்கும் பதினஞ்சு கிலோமீட்ரு.
சரி.
இந்த பதினஞ்சு கிலோமீட்டர் டெய்லி ஆட்டோவுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு ஐம்பது ரூபா கேட்குறாங்க.
ஆ சரி.
போகிறதுக்கு ஐம்பது, வரதுக்கு ஐம்பது. நான் இங்கேருந்து நூற்றி நாற்பது ரூபா சரக்கு வாங்க குடிக்கிறதுக்கு போயிட்டு ஆட்டோவுக்கே நூறுரூபா சார்ஜ் கொடுக்குறேன்.
ம்
சரி, நான் என்ன பண்ணுறேன், ஒரு பத்து பாட்டில் வாங்கிட்டு வரேன்னு போய் கேட்குறேன், பத்து பாட்டில் தரமாட்டேன்றாங்க.
ம்
சரி, நான் ஒன்று ஒன்றா டெய்லி போய் வாங்கி வந்து குடிச்சு பத்து நாள் கழிச்சு பத்து பாட்டில் எடுத்துன்னு கொடுக்கலான்னு போய் கொடுத்தாங்க, ரிட்டர்ன் வாங்க மாட்டேன்றாங்க.
இல்லை, என்னோடய கருத்து என்னென்னா, முதல்ல ஒரு நாளைக்கு ஒ- ஒரு வாட்டி தான் சாப்பிடுவாங்க. இப்போ அடிக்கடி போய் சாப்பிட்றாங்க.
ஆமாம்,
அதுக்கு ரீசன் என்ன?
ரீசன் என்னன்னாக்கா வேலை இல்லாத திண்டாட்டம். அந்த மாதிரி என்னன்னாக்கா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துடுது. ஆ ஆ
இல்லை, என்னோட கருத்து அப்படி இல்லை. உங்களை திருப்பி திருப்பி சாப்பிட்ற மாதிரி அதில் ஏதாவது கெமிக்கல் போடுறாங்களா?
கெமிக்கல் போடுறாங்கன்னா அதை என்ன சார், சும்மா வெறுப்பு தான்.
ஆ? இல்லை, மறுபடியும் மறுபடியும் ஒரு பொருள் ருசி அதிகமாக போட்டோம்னா மறுபடியும் விரும்பி விரும்பி சாப்பிடுவீங்க, அது அழுத்து போடுற வரைக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் உங்களுக்கு சரக்கு மட்டும் அழுத்து போகல, சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க பாட்டுக்கு.
இல்லை சார், சாப்பிட்டாக்கா மறுபடியும் சாப்பிட தோணுது.
ஐயோ ஐயோ, என்னவோ இது இப்படி இப்படியே போனால் என்ன ஆகும்? ஏன் பேசாமல் எல்லாமே குடிக்கிறத விட்டுருங்களேன்.
முதல்ல மூ மூடிட்டாக்கா குடிக்கிட்டு விட்டுருவாங்க சார். இப்போ இங்கே விற்கலன்னாக்கா அங்கே விற்கிறாங்கன்றாங்க.
ஆமாம்.
இப்போ ஒயின் ஷாப்பு எனக்கு தெரியல, அட்ரஸே தெரியல.
ஆ
நான் ஒரு ரோட்டில் போகிற நாலு பேர் கேட்குறேன், ஏன்னா இந்த இந்த தெருக்கு அந்த தெருக்கு அங்கே இருக்கு பாரு கடைன்றாங்க. அங்கே போனால் அங்கே கடை இல்லை, இன்னும் நாலு தெரு தள்ளி இப்போ அங்கே இருக்குதுன்றாங்க.
ஆ
ஒயின் ஷாப்பே மூடிட்டா இப்போ குடிக்க மாட்டோம்ல.
right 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 very good very good. இந்த மதுப்பிரியர்லாம் ரொம்ப வருத்தமாக பேசுகிறாங்க. ஆ, பாட்டிலுக்கு இருபது ரூபா ஆகிட்டாங்க. விஜய் அவர்கள் வந்து பத்து ரூபா பத்து ரூபான்னு ஒரு பாட்டு பண்ணார். நீ பத்து ரூபா பாடுறியா, நான் இன்னொரு பத்து ரூபா ஏற்றி விற்கிறேன் சொல்லி விற்கிறதா சொல்கிறாங்க.
இவனுக்கு நாலு.
இது வந்து வ- வரக்கூடிய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்த அரசாங்கம் அமைஞ்சாலும் இது வந்து எம்ஆர்பி மேலே விற்கக்கூடாது ஒரு சட்டம்.
ஆ ஆமாம்,
எம்ஆர்பி மேலே யார் விற்றாலும் சரி அவங்க மீது நடவடிக்கை அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
நடவடிக்கை.
மக்கள் எதிர்பார்ப்பு இதுதான். Makkal ullam YouTube channel சார்பாக சமூக ஆர்வலர்களில் ஒருவன். நன்றி.